ஏன்னா சில பேர் பிரிக்கிறாங்க சத்தத்தை வந்து கூட. மனித சத்தம், பிசாசின் சத்தம் இப்படிலாம் பிரிக்கிறாங்க. ஸோ அப்படிலாம் நீங்க ஏதாவது ஒரு கட்டத்துல அப்படி
இல்ல, உள்ளுக்குள்ள ஆண்டவர் வந்துட்டா, உள்ளுக்குள்ள பிசாசு வந்து பேச
அது எல்லாருக்கும் அது நடக்குது. நீங்களே பார்ப்பீங்களே, இப்போ உங்களுக்கு கேட்கக்கூடிய அந்த கரெக்டான கைடன்ஸ் படி எல்லா ஊழியர்களுக்கும் எல்லாத்துக்கும் நடக்கிறது இல்லை. எல்லாம் மிஸ்லீட் ஆகிறாங்க.
அதுக்கு காரணமே இதான்.
அந்த மாதிரி நீங்க அப்படி ஏதாவது கன்ஃபியூஷன்ஸ்லாம் ஆயிருக்கீங்க?
ஆ, ஆமா இருக்கு.
ஆயிருக்கீங்க. ஏன்னா யாராவது உங்களை ப்ரெஷர் பண்ணி இது அப்படிலாம் டிசிஷன் பண்ணா நீங்க
நிறைய பேர் அப்படித்தான் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. நான் ஒரு ஆவிக்குரிய ஆள் ஃபோர்ஸ் பண்ணும்போது, அதுதான் தேவனுடைய சித்தமா இருக்குமோன்னு நினைக்க தோணும்.
ம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பாசிட்டிவான வேலை தான் இருக்கு. இப்போ நீ உனக்கு கர்த்தர் அமெரிக்கா அனுப்புறாரு, கர்த்தர் உனக்கு பணம் கொடுக்குறாரு, வீடு கொடுக்குறாரு, பங்களா இந்த மாதிரியான பாசிட்டிவ் வேலை தான் இருக்கு. ஒரு ஒரு யோவான் ஸ்நானம் மாதிரி பாவத்தெல்லாம் வந்து கண்டிச்சு உணர்த்து அந்த மாதிரி தீர்க்க தரிசனங்கள்லாம் வர்றதில்லை, இப்போ ரொம்ப மாறுது அப்படின்னு ட்ரெண்டுக்கு சொல்லப்படுது. இப்போ நீங்களும் எப்படி ஆக்சுவலி என்ன மாதிரி வேலை இதெல்லாம் நீங்க பாக்குறீங்க?
தீர்க்க தரிசனம்னா ஒரு 3 காரியம் கண்டிப்பா தீர்க்க தரிசனத்துல இருக்கணும். அப்பதான் அது ட்ரூவா இருக்கும்.
ஓகே. 100க்கும் மேற்பட்ட முறையில ஆக்சிடென்ட்ல தப்பிச்சிருக்கு.
ஆமா. ஆக்சிடென்ட். பெரிய பெரிய ஆக்சிடென்ட். ஆண்டவர் அந்த மாரிலாம் தூக்கி போட்டிருக்காரு வெளிய.
ஓ, அதை நீங்க அதை ஃபீல் பண்ணிருக்கீங்க.
பண்ணியிருக்காரு. நிறைய முறை பார்த்துருக்கேன். தேவதூதர்கள பத்தி கூட பார்த்துருக்கேன். தேவதூதர்கள் கூட
ஆண்டவரை பார்க்கறது, தேவதூதர்களை பார்க்கறது, இது எல்லாருக்குமே இது இது சாத்தியமானு தான் இது கேட்குறேன்.
நிச்சயமா சாத்தியம். ஆனா அவங்க அந்த மாரி அந்த ட்ராக்குள்ள வரணும்.
ஓகே, எப்படி வரணும்?
நடந்திருக்குது.
ஆமா, மிராக்கல் மணி
ஆமா. மிரக்கல் மாரி. என்னுடைய பெர்சனல் லைஃப்ல நடந்திருக்கு.
என்ன மாதிரி ஏதாவது?
ஆமா. நானே அவங்கள டவுட் போட்டு, இல்ல நீ பாரு, நீ நீ மறந்துட்டு பேசுற.
சரி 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 சரி.
எடுத்துட்டு வந்துட்டு பேசுற. என்னால நான் கண்கூடா பார்த்தேன். கர்த்தர் சாட்சி.
ம் ம்
ஒரு தேவதூதன் வந்து பணத்த வைக்கிறத பார்த்தேன்.
ம் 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 ம். அடுத்து கொஸ்டின்ஸுக்கு ஆக்சுவலாக உங்கள் சாட்சியிலேருந்து பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் பேசுகிற விதம் ஆரம்பத்துலேருந்து நிறைய ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டிருக்கிறீங்க.
ஆ.
ஸோ இன்றைக்கி நிறைய பேருக்கு அந்த ஒரு இது இருக்குது, நம்ம ஆண்டவர் சத்தத்தை கேட்கணும், அதன்படி நம்ம வழிநடத்தப்படணும் அப்படிங்கிறது. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னால் நினைக்கிறேன். எப்படி ஒரு ஆண்டவர் சத்தத்தை கேட்க முடியும், அதுக்கான விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா.
பிரதர், முதலாவது ஆண்டவர் வெளியே இல்ல.
ஓகே.
பழைய ஏற்பாட்டுல வெளியே இருந்து பேசினார். அதனால இங்கே, அங்க அப்படி அந்த மாரி சத்தம் கேட்டுச்சு.
ம்
இப்ப நமக்குள்ள இருக்கிறார்.
ம்.
வேதம் கிளியரா சொல்லுது.
ம்.
தேவன் ஆதியில வார்த்தையா இருந்தாரு.
ம்.
வார்த்தை இருந்த தேவன் நமக்குள்ள வந்துட்டார்.
ம்.
வார்த்தை ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
தேவனே.
அவர் ஆதியிலே தேவனாய் இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க படிச்சீங்கன்னா 14வது வசனத்துல, அந்த வார்த்தை மாமிசமாகி
ம். ம்.
கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
ம்.
வாசம் சொல்லுது.
ம்.
நம்ம என்னைக்கு ரட்சிக்கப்பட்டோம் அன்னைக்கு நமக்குள்ள வந்துட்டார்.
ஓகே.
அந்த ரட்சிப்பு, அந்த ரட்சிப்புனால நமக்குள்ள வந்துட்டார்.
ம்.
வேறு தான் ரட்சிப்பு. ஆனால் நமக்குள்ள வந்தது என்னதுன்னா, நமக்குள்ள வந்தது யாருன்னா இயேசு. நமக்குள்ள இருக்கிறாரு.
அது நீங்களா வந்து அதை ஈஸியா உணர்றீங்கல்ல. இப்ப நீங்க அந்த சத்தத்த கரெக்ட்டா உணர்ந்தேன். ஆண்டவர் சொல்ல பல இடங்கள்ல நீங்க அப்படித்தான் உங்க லைஃபே அப்படிதான் இருக்கு. நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல படுக்கும்போதுலேருந்து சரி, கர்த்தர் ஒவ்வொரு கைட் பண்ணி நடத்தி ஒவ்வொன்னா கொண்டு வரதும் சரி, எல்லாத்துலயுமே ஆச்சரியமான விஷயம். பட் இது எல்லாத்தாலையும் ஏன் அது உணர முடியல? அந்த மாதிரியான ஒரு சத்தம், கர்த்தருடைய சத்தத்தை ஏன் எல்லாராலயும் உணர முடியல நீங்க நினைக்கிறீங்க?
அதுக்கு மெயின் காரணம் ரெண்டே ரெண்டு காரணம் பிரதர்.
ம்.
ஒன்று, அவங்களுக்கு ஆண்டவரோட ஐக்கியம் இல்லை.
ஓ! ஓகே.
நம்ம அவரோட பழக பழக தான் அந்த அவருடைய சத்தத்தை கேட்க முடியும்.
ஓகே.
அது மெயின். அந்த ஆண்டவருக்கு சரியான டைம் கொடுத்து அவரோட வாழணும்.
ம். ஸோ அவரோட ஒரு ஃபெலோஷிப் இருந்தா அந்த சத்தத்த கண்டிப்பா கேட்க முடியும்னு.
ஆமாம், கண்டிப்பாக கேட்கலாம். அதுக்கப்புறமா ஆவியானுடைய நிரப்புதல், அபிஷேகம்
ம்.
அதுக்குள்ளே இருந்துக்கிட்டு, அதுக்கப்புறமா நம்ம ஆண்டவர் யாருங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கோம். அது பைபிள் தான் சொல்லணும்.
ம்.
இருந்தால் நமக்குள்ளே உள்ளுணர்வு மூலம் தான் நிறையா பேசுவார் ஆவியானவர். ஏன்னா வெளியிலேருந்து பேசக்கூடியது ஆண்டவர் உள்ளுக்குள்ளே இருந்தால் ஆண்டவர் தான் பேச முடியும்.
ம். ம்.
No demon can come to believers heart.
ம். ம். ஏன்னா சில பேரு பிரிக்கிறாங்க சத்தத்த வந்து கூட. மனித சத்தம், பிசாசின் சத்தம் இவ்ளோ பிரிக்கிறாங்க. ஸோ அப்படிலாம் நீங்க ஏதாவது ஒரு கட்டத்துல அப்படி
இல்லை, உள்ளுக்குள்ள ஆண்டவர் வந்துட்டா உள்ளுக்குள்ள பிசாசு வந்து பேச முடியாது. எனக்குள்ள பிசாசு வந்து பேச முடியாது.
ரட்சிக்கப்பட்ட ஓகே.
ஆமா, எப்படி உள்ளுக்குள்ள வர முடியும்?
அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒருத்தர். ம்.
என்கிட்ட பேசினார்னா ஆவியானவர் தான் பேசுவார்.
ம். ஓகே.
உள்ளுக்குள்ள வந்து பிசாசு பேச முடியாது.
ம்.
மனிதர்கள் உள்ளுக்குள்ள வந்து பேச முடியாது, வெளியே இருந்து பேச முடியும்.
சில நேரம் நம்மளுடைய சுய எண்ண விருப்பத்தின்படி.
நான் அதை தான் சொல்ல வரேன். நானும் ஆண்டவர் ஒன்று, ஆண்டவர் நானும் ஒன்று. இப்படி நம்ம ரெண்டு பேரும், தேவன் நம்ம நானும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது என்னுடைய நினைவுகள் போல அவருடைய நினைவுகள் ஆயிரும்.
ம்.
அவருடைய நினைவு பூரா என்னுடைய நினைவாயிரும்.
ம். ம்.
என்னுடைய ஓன் இப்போ அதனால தானே பரிசுத்த பவுல் சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தருடைய வசனத்தை எப்படி நாம கேட்டு கீழ்ப்படியணுமோ அப்படியே பவுல் சொல்றாரு, என்னுடைய வசனத்தை கீழ்ப்படிங்கன்னு சொல்றாரு. ஏன்னா ஆண்டவருடைய யோசனை பூரா, ஆண்டவருடைய எண்ணங்கள் பூரா அவருடைய எண்ணம் ஆயிடுச்சு. அவரோட சேர்ந்து வாழ வாழ ரெண்டு பேரும் கணவன் மனைவியா சேர்ந்து வாழும்போது அவங்க ரெண்டு பேருடைய ஆசை, ரெண்டு பேருடைய எண்ணங்கள் ஒன்றாயிரும், ஆட்டோமேட்டிக் ஒன்றாயிரும். ரெண்டு சேர்ந்து மேக்சிமம் ரெண்டு சேர்ந்து தான் வரும்.
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்த என் தாட்ஸ் தான் வெளியே வரும், அவுட்புட் ஆகும்.
ம். ஸோ அதனுடைய தாட்ஸ் தான் ஒரு நீங்க அபிஷேகிக்கப்பட்ட ஒருத்தருக்குள்ளே அது இருக்கும் அப்படின்றீங்க. பட் ஆனா அந்த எல்லாருக்கும் அது நடக்குது.
ஆமா.
நீங்களே பார்ப்பீங்களே, இப்போ உங்களுக்கு கேட்கக்கூடிய அந்த கரெக்டான கைடன்ஸ் படி எல்லா ஊழியர்களுக்கும் எல்லாத்துக்கும் நடக்கிறது இல்லை. எல்லாம் மிஸ்லீட் ஆகிறாங்க அந்த ம்.
அதுக்கு காரணமே இதுதான் பிரதர், ஆண்டவரோட பழகாம இருக்கிறது, ஆண்டவரோட ஐக்கியமா இருக்கிறது.
ஓ! ஓகே. ஓ! அது ஒண்ணுதான் ரீசனா இருக்கும் அப்படின்னு.
நாம மெயின் ரீசன் அதுதான்.
ஆ, ஆ.
நம்ம பழக ஆரம்பிச்சிட்டாலே இந்த சத்தத்தை உள்ளுணர்வு இதாயிரும், ஓப்பன் ஆயிரும்.
ஓகே. பட் அது கரெக்ட்டா நீங்க சொல்றீங்களே, இப்போ உங்க சாட்சியில கூட அந்த எனக்கு மறுநாள் வந்து ஒருத்தர் வருவாரு, ப்ளூ சட்டை போட்டு. அவரு இதெல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்ட்டா ஆண்டவர் கைட் பேசி அப்படியே கேட்குறீங்கல்ல? அது கைடிங் வந்து.
ஆமா ஆமா.
பட் ஏதாவது ஒரு இடத்துல அது இதாயிருக்கான்னு கேட்கிறேன். இந்த மாரி நீங்க ஒண்ணு எக்ஸ்பெக்ட் பண்ணி, அப்படி ஆண்டவர் சொன்னாரு. ஆனா அது நடக்காம இருந்திருக்கு. அந்த மாரிலாம் நடந்திருக்கா உங்க லைஃப்ல அப்படிலாம்?
ஒரு சில நேரத்தில் நடந்திருக்குது, பிறருடைய வாழ்க்கையில கூட நடந்திருக்குது.
ஆ. Okay, okay, okay.
அதுக்கு அதுக்கு நான் காரணமா இல்லைன்னா ஆண்டவரே சில நேரத்தில் மாற்றுவார்.
ஆ. ஓ! வேண்டாம் அது வேண்டாம்.
முதல்ல சொல்லிட்டு ஆண்டவர் மாற்ற, அதுக்கு வேதத்தில் ஆதாரம் இருக்குது.
ஆ. ஓ! அப்படியும் நடக்கும். அந்த மாதிரியான ஓகே.
ஆமா. ஒருவேளை என்னுடைய தப்பா இருந்துச்சுன்னா ஒருவேளை அது ஆண்டவர்கிட்ட சரி பண்ணிக்கணும். ஆனால் மேக்சிமம் வெளியிலேருந்து கேட்டால் அதில் தவறு பண்ணுறதுக்கு, தவறாக இது பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா பிசாசு கூட ஒரு சில நேரத்தில் பேசுவான், நல்லதை பேசுகிற மாதிரி பேசுவான்.
ம். ஓ! வெளிய இருந்து சொல்றீங்க.
ஆமாம், ஆடியபிள் வாய்ஸ்.
ஆ, ஆ. ஏ ஏ மனிதன்றது கூட பேசலாம். அது மாரி சொல்றீங்களா?
ஆமாம், இன்னர் வாய்ஸ் மாத்திரம் நம்ம நல்லா பிலீவ் பண்ணலாம்.
ஓகே. ஓ! அப்ப நீங்க வெளிய இருந்து கேட்கிற மனிதர் வாய்ஸ்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான்.
ஆமாம், நானே இல்லை, யாராக இருந்தாலும் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்.
அ,
யாராக இருந்தாலும் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்.
அ,
ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கும்போது ஆவியானவர் தான் பேச முடியும் உள்ளுக்குள்ள.
ஆ. ஓ! நமக்கு தெரிஞ்சிரும் அது.
ஆமாம், இல்லைன்னா என்னுடைய சொந்த இஷ்டமாக இருக்கலாம்.
ஓகே. சரி.
அந்த சொந்த இஷ்டத்தை கூட கர்த்தருடைய சித்தம்னு எப்போ எடுக்க முடியும்னா, நானும் ஆண்டவர் ஒன்று அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வரும்போது, அப்படிப்பட்ட அனுபவத்துக்கு வரும்போது, என்னுடைய தாட்ஸ் கூட ஆண்டவருடைய தாட்ஸுக்கு ஒத்து போகிற மாதிரி தான் இருக்கும்.
ம், ம். ஓகே. அந்த மாரி நீங்க மனித சத்தத்த நெறைய நம்மளே நெறைய மனிதர்களோட பேசுறோம், பழகுறோம். பட் அந்த மாரியான சவுண்ட்லாம் கேட்கும்போது, இப்ப சில நேரங்கள்ல நம்ம முடிவு எடுக்கிறோம்ல. இப்ப அவங்க ஏதாவது ஒரு ஐடியா குடுப்பாங்க. நமக்கு அந்த ஆலோசனை கரெக்ட்டா இருக்கும். ஸோ நம்ம முடிவு எடுக்கிறதெல்லாம் நம்ம கர்த்தருக்குள்ள இருந்து தான் வெயிட் பண்ணி தான் முடிவு எடுக்கணுமா நீங்க?
நான் வேதத்தை அறிஞ்சு வச்சிருந்தா, அவங்க சொல்ற ஆலோசனை வேதத்தின்படி கரெக்டாக இருந்துச்சுன்னா,
ஆ. ம்.
it may be God's will. You can go ahead.
Okay. சில நேரங்கள் நீங்க அப்படி ஏதாவது கன்ஃப்யூஷன்ஸ்லாம் ஆயிருக்கீங்க.
ஆ, ஆமா இருக்கு.
ஆயிருக்கீங்க. Okay, okay.
இந்த மேரேஜஸ் விஷயத்துலலாம்
ஆ.
கொஞ்சம் அதனால தான் நான் ரொம்ப இப்போலாம் ரொம்ப யோசனை பண்ணி கரெக்டாக சொல்லுவேன்.
ஆ. ஓகே.
டைம் எடுத்துக்குவேன்.
ஓ!
இல்லைன்னா என்கிட்ட ஆண்டவர்கிட்ட பேசலை.
அப்படி சொல்லிருவீங்க தெளிவா.
ஆமாம்,
ஓ! திருமணத்துக்காக கேட்கிறவங்க சொல்றீங்க.
ஆமாம்.
ஓகே.
நிறைய பேர் வருவாங்க.
ஆ, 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 ஆ.
ஆண்டவர் பேசலை, எனக்கு தெரியாது, வேற யார்கிட்டயாவது போய் கேளுங்க, இல்லைன்னா நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டுங்க, பேசலை அப்படின்னு சொல்லி விட்டுறது.
ஆ, ஆ. ஓ! ஸோ இப்ப அப்படி ஓப்பனா சொல்றீங்க. பட் அந்த தீர்க்க தரிசனங்கிறது அது பெரிய ஒரு இது இல்ல.
ஆமாம்.
இப்ப நீங்களே டிஜே அங்கிள்ட்ட வந்து லெட்டர் போட்டு கேட்டீங்க. அவங்க சொன்னாங்க. அந்த மாரிலாம் இருக்கு. பட் அது மாரி உங்களுக்கு நெறைய காட்ஸ் will வரும். இந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறதா, அந்த பையன கல்யாணம் பண்ணிக்கிறதா, அது மாரி வேலைக்கு போறது, இதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு நீங்க
இல்லை, இப்போ ஒரு ஊழியக்காரர்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அந்த ஊழியக்காரர் யாரை மணக்கணும்? ஒரு வேலை செய்கிற ஆளை போய் மணச்சுன்னா அது it's not biblical.
ஓ!
ஒரு ஊழியக்காரர் பண்ணணும்.
ஓ! அந்த
ஆவிக்குரிய ஆளா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கேட்போம் யூஸ்வலாக.
ம், ம், ம். ம், ம். ஸோ அத வச்சு ஒரு இது பண்ணலாம்.
அதை வச்சு ஒரு ஐடியாவுக்கு வந்து ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொல்லுவார்.
ம். பட் நீங்க அங்கிளுக்கு டிஜே சங்கர் எழுதும்போது சும்மா ஒரு நான் 4வது தான் உங்க அந்த பேர எழுதி என் பாஸ்டர் பேர எழுதுனேன்னு சொன்னீங்க.
ஆமாம், ஆமாம்,
பட் அவர் கரெக்ட்டா அந்த ஒரு பேர எழுதிட்டாருன்றீங்க.
ஆமாம்,
அதெல்லாம் ஒரு அவங்களுக்கு உள்ள கிஃப்ட்ன்னு சொல்லலாமா அத?
ஆமாம், ஆமாம்.
ஆ, ஆ,
தீர்க்க தரிசனம் வரம் தான் அது.
ஆ. பல இடங்கள்ல உங்களுக்கும் நெறைய அக்யூரேட்டா இருந்துச்சு. அதே மாரி நம்ம கேள்விப்படுறோம். நெறைய பேருக்கு நீங்க சொன்னது, செஞ்சதெல்லாம் ரொம்ப அக்யூரேட்டா நடந்துச்சு அப்படின்னு. ஸோ அதெல்லாம் கர்த்தர் உங்கள்ட்ட தெளிவா பேசுனா நீங்க சொல்றீங்கல்ல, அந்த மாரி தான்.
ஆமாம், ஆமாம்.
சில நேரம் யாராவது உங்கள பிரஷர் பண்ணி இது அப்படிலாம் டிசிஷன் பண்ணா நீங்க
நிறைய பேர் அப்படித்தான் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க.
ஆ.
நான் ஒரு ஆவிக்குரிய ஆள் ஃபோர்ஸ் பண்ணும்போது அதுதான் தேவன் சித்தமாக இருக்குமோன்னு நினைக்க தோணும்.
ம். ம், ம்,
அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இதை மிஸ் பண்ணிடுவோம்.
ம்.
இப்போ என்னையோட ஒரு பெரிய ஆள் வச்சுக்கோங்களேன், ஒரு வளர்ந்த ஊழியக்காரர், பெரிய முதிர்ந்த ஊழியக்காரர், அவர் இதைத்தான் பண்ண சொல்கிறாரு.
ம். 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 ம்.
எசேக்கியேல் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆமாம், அதை கர்த்தருடைய சித்தமாக அவர் எடுக்கலையாமா.
ம். ம். ம்.
சென்னையில் ஒரு பெரிய ஊழியக்காரர், வல்லமையாக எடுத்து பயன்படுத்த ஊழியக்காரர், அந்த பலானா சோன்ஸ பர்சன் தான் நீ மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். சரி.
எனக்கு ஆண்டவர் காமிச்சாரு அப்படிங்கிற மாதிரி.
ஆ, ஆ.
உடனே எசேக்கியேல் ஜெபம் பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட ஆண்டவர் பேசலன்னு சொல்லியிருக்காரு.
ஆ, ஆ.
அவர் கொஞ்சம் அப்செட் ஆனாராமா.
ஆ, ஆ.
நான் எவ்வளோ பேருக்கு தீர்க்கதரிசனம் சொல்கிறேன் அக்யூரேட்டாக, நீ என்னோடய வார்த்தையை கேட்கல, என்னோட ஆண்டவர் பேசலை அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி. ஆ.
ஸோ ஒரு சில நேரத்தில் இந்த மாதிரி பிறர் ஃபோர்ஸ் பண்ணும்போது அதை நமக்கு அடிபணிய வேண்டிய சூழ்நிலை வரும்.
ம். அது கொஞ்சம்
ஆனால் அந்த மாதிரி அது தேவனு சித்தம் இல்லை அப்படிங்கிறது மாத்திரம் இல்லைங்கிற போது அது ரொம்ப பெரிய இதாயிரும், ப்ராப்ளம் ஆயிரும், கஷ்டமாயிரும்.
ஓகே. அதே மாதிரி நீங்க நிறைய தீர்க்க தரிசனம் சொல்றீங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தைய சொல்றீங்க. இன்னைக்கு உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா, என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பாசிட்டிவான வேல தான் இருக்கு. இப்போ நீ உன்னை கர்த்தர் அமெரிக்கா அனுப்புறாரு. கர்த்தர் உனக்கு பணம் குடுக்குறாரு, வீடு குடுக்குறாரு, பங்களா இந்த மாதிரியான பாசிட்டிவ் வேல தான் இருக்கு. ஒரு ஒரு யோவான் ஸ்நானம் மாரி பாவத்தெல்லாம் வந்து கண்டிச்சு உணர்த்து அந்த மாரி தீர்க்க தரிசனங்கள்லாம் வர்றதில்ல. இப்ப ரொம்ப மாறுது அப்படின்னு ட்ரெண்டுக்கு சொல்லப்படுது. இப்ப நீங்களும் எப்படி ஆக்சுவலி என்ன மாரி வேல இதெல்லாம் நீங்க பார்க்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு கூட ஒரு பையனை பார்த்து சொன்னேன்,
சரி.
நீ பாவத்தில் இருக்கிற, இன்னைக்கு சர்ச்சில் நீ பாவத்தில் இருக்கிற, எனக்கு ஆண்டவர் காமிக்கிறாரு, நீ நடிக்காத, ஆண்டவர் வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஓ! ஓ! ஓகே, ஓகே. சரி. ஆ, ஆ, ஆ. சரி.
இந்த தீர்க்க தரிசனம்னா ஒரு 3 காரியம் கண்டிப்பாக தீர்க்க தரிசனத்தில் இருக்கணும். அப்போதான் அது ட்ரூவாக இருக்கும்.
ஓகே. சரி.
இந்த வேதத்தில் 14 1 கொரிந்தியர் 14 இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்குது.
ஆ, ஆ, ஆ. ஓகே.
எப்போ பார்த்தாலும் நம்ம ஆசீர்வாதத்தை பார்த்து நீ அமெரிக்கா போவ, இல்லைன்னா உனக்கு வீடு கட்டி தருவார், இல்லை உனக்கு காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டா இருந்தால் அது I don't know how to confirm it's a prophecy, gift of prophecy.
ஆ, ம், ஆ. Okay, okay.
ஏன்னா அந்த கிஃப்ட் ஆஃப் ப்ராஃபஸில் 3 வருது. முதல்ல பக்தி விருத்தி, புத்தி, ஆறுதல்.
ஆமா. ம்,
இந்த பக்தி விருத்தி எடிஃபிகேஷனுக்கு டு பில்ட், டு பில்ட்னு அர்த்தம்.
ம், ம், ம்,
அப்படின்னா ஒரு ஆளை, ஒரு ஆவிக்குரிய ஆளை கட்டுறது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கட்டுறது.
ம், ம்,
அதில் எச்சரிக்கை கூட கண்டிப்பாக இருக்கும். அது அதே மாதிரி புத்தி சொல்றது, கவுன்சில்.
ம்,
கவுன்சில் எப்பொழுதுமே உன்னை நீ ஆசீர்வதிக்கப்படுவ, இல்லைன்னா நீ சுகமாக இருப்ப, அது ஒன்றும் கவுன்சில் இல்லையே.
ம்,
நீ இங்கே போனால் இப்படி இந்த ஆயிரும், இந்த மாதிரி உனக்கு சோதனை வந்துடும், இங்கே போகாமல் இப்படி போனால் நீ ஆசீர்வதிக்கப்படுவ, அதுதான் கவுன்சில் ஆகும்.
ம், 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 ம்.
மூணாவது ஆறுதல், கம்ஃபர்ட்.
ஓகே. ம். ஸோ இந்த வேல வந்து இப்ப நெறைய பேர் ஒன்லி ஃபார் இந்த பிளெஸ்ஸிங் மட்டும் தான் ப்ராஃபெட் சொல்றதுங்கிறது, அத நீங்க அப்படி சொல்றதில்ல. அப்படி வர்றதும் கிடையாதுன்றீங்க.
ஆமாம்,
எல்லா விதத்திலயுமே கர்த்தர் பேசிக்கிட்டு தான் இருக்காரு.
ஆமாம். வேதத்தில் மூணாவது யாக்கோபு இது நிருபத்தில் 3வது அதிகாரம், நாம் எல்லோரும் அநேக காரியங்களில் தவறு செய்கிறோம் அப்படின்னே சொல்ற.
ம், ம்,
நாம் அப்ப நாங்கள் யார் யார் இருக்கா? அப்போஸ்தலர் கூட இருக்கிறார், அவர் அப்போஸ்தலர் தானே.
ம்,
நாம் நிறைய காரியத்தில் தவறு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னே சொல்றார்.
ம், ம். ஓகே.
அப்படின்னா ஒரு ஊழியக்காரன் அவன்கிட்ட கூட ஏதோ தப்பு இருக்கும்.
ம்.
அதை நம்ம உணர்த்த பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமா உணர்த்துவார். அவர் வந்ததுக்கு வேற ஏதாவது காரணமா இருக்கலாம். ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இருக்கேன், ஆண்டவர் என்ன சொல்லுவாரோ கேளுங்க அப்படின்னு சொல்லி வரலாம்.
ம். ம்.
ஆனால் நம்ம அபிஷேகத்துல இருந்து பேசும்போது கண்டிப்பாக அவர் எச்சரிக்கை கூட வரும். அவர் ஜபக்குறைவை பற்றி ஆண்டவர் பேசலாம், இல்லைன்னா பரிசுத்த வாழ்க்கையை பற்றி பேசலாம், இல்லைன்னா இண்டிவிஜுவல் பர்சனல் லைஃப்பை பற்றி பேசலாம்.
ம். ம்.
அதில் கண்டிப்பாக எச்சரிக்கை இருக்கும்.
ஓகே. ஸோ அதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க சொல்ல வர்றீங்க.
ஆமாம், தீர்க்க தரிசனம்னா கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் இருக்கணும்.
தீர்க்கதரிசனம். ஓகே. அதே மாரி பார்த்தீங்கன்னா, எனக்கு உங்கள்ட்ட ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து, நீங்க ஆண்டவர ஃபர்ஸ்ட்டு தரிசனம் நேர்ல பார்த்தேன் ஃபர்ஸ்ட்டு சொன்னீங்க. அடுத்து தூதர ஒரு பிரெட் கொண்டு வந்ததுல. ஸோ இந்த அனுபவங்கள்லாம் உங்களுக்கு நெறைய உங்க லைஃப்ல ஃபுல்லா இருந்திருக்கா? இந்த மாரி ஆண்டவர நீங்க பார்த்தது, தேவதூதர்கள பார்த்தது.
ஆ, ஆமாம், ஆமாம், நிறையா இருந்திருக்குது.
அ, அ.
இந்த ஒரு பஸ் ஆக்சிடென்ட்னு சொன்னால அப்படியே ஆவியானவர் தூக்கி கொண்டு வந்து வெளியே போட்டார்.
ஆமா, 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 ஆமா.
ஒரு தூதர்.
ஆமா. அந்த பஸ்ஸ பார்த்தாலே பயங்கரமா துடைக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், பயங்கரம். அந்த மாதிரி கார்ல கூட தூக்கி போட்டிருக்காரு நீ அப்படியே.
ஆ. ஆமா, கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட முறையில ஆக்சிடென்ட்ல தப்பிச்சிருக்கு.
ஆமா, ஆக்சிடென்ட், பெரிய பெரிய ஆக்சிடென்ட்.
அ.
ஆண்டவர் அந்த மாதிரிலாம் தூக்கி போட்டிருக்காரு வெளியே.
ஓ! அத நீங்க அத ஃபீல் பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்காரு. நிறைய முறை பார்த்துருக்கேன்.
ஆ,
தேவதூதர்களை பற்றி கூட பார்த்துருக்கேன். தேவதூதர்களை கூட பார்த்துருக்கிறேன்.
ஆ, ஆ,
அதனாலே தேவதூதர் ஒரு புஸ்தகமே எழுதினேன்.
ஆ, ஆ,
நான் பெற்ற அந்த நன்மை எல்லாருமே பெறணும் அப்படிங்கிற மாதிரி இந்த தேவதூதர்லாம் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகமே எழுதியிருக்கிறேன் என்னுடைய அனுபவத்தை வச்சு.
ஆ, ஆ. ம். ஆனா உங்களுடைய அனுபவங்கள், நீங்களே இப்ப ஏகப்பட்ட ஊழியக்காரங்கள ட்ரெயின் அப் பண்றீங்க, பண்றீங்க. பட் நீங்களே உங்களுக்கு தெரிவிங்களே, இப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு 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 பிளெஸ்ஸிங்ன்னு சொல்லலாம். இல்ல ஒரு மனக்கண்கள் திறக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இப்ப ஆண்டவர பார்க்கறது, தேவதூதர்கள பார்க்கறது. இது எல்லாருக்குமே இது சாத்தியமான்னு தான் இது கேட்கிறேன்.
நிச்சயமா சாத்தியம்.
ம்.
ஆனால் அவங்க அந்த மாதிரி அந்த ட்ராக்குள்ள வரணும்.
ஓகே. எப்படி வரணும்னு நீங்க?
அதுக்கு மெயின் என்னன்னா அவங்களுடைய அந்த அனுபவங்கள், அவங்க எந்த ஊழியத்தில் இருக்கிறாங்க, அதை அந்த ஊழியக்காரருக்கு அதை பற்றி ஒரு அறிவு இல்லை, இல்லைன்னா அவருக்கு அதை பற்றி ஒரு வாஞ்சை இல்லைன்னா அந்த சப்ஜெக்ட் எடுக்க மாட்டார், அதை தொடவே மாட்டார்.
ம்.
இப்போ எங்களுடைய சபையெல்லாம் நான் நிறையா இந்த மாதிரி எனக்கு அந்த அனுபவத்திற்குனால நான் அதுக்குள்ளே தான் கொண்டு போவேன்.
ம். ம். Okay, okay. ம்.
அப்போ எங்களுடைய சபையில் நிறைய நிறைய பேர் இந்த மாதிரி எனக்கு தரிசனம் வந்துச்சு, ஆண்டவர் பேசினார் அப்படின்னு.
சரி. ம்.
எனக்கு நாளைக்கு என்ன நடக்க போதோங்கிறத கூட விஷயத்தை கூட பிள்ளைய தீர்க்க தரிசனம் சொல்றதை பார்த்துருக்கேன் நான்.
ம். உங்களுக்கே. அ, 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 அ.
ஆமாம், எனக்கு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கேன் நான்.
ஓகே.
ஈவன் வரப்போகின்ற ஆபத்தை பற்றி கூட சபையில் இல்லைன்னா எங்களுடைய மினிஸ்ட்ரியில் நிறைய பேர் சொல்கிறத பார்த்துருக்கேன் நான்.
அ. Okay, okay, okay.
இப்படி வரப்போகுது.
So அதெல்லாம் நெறைய இங்க ஆப்பரேட் ஆயிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த சமயம்.
ஆமாம், அது காரணம் நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கே தான் அந்த இதாகும்.
ம்.
இப்போ நீங்கள் வெப்ப நிறைந்த இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெப்பமாக தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
ம், ம்.
ஒருவேளை நீங்கள் ஹில் ஸ்டேஷனில் இருந்தால் அங்கே அந்த கிளைமேட்டை இது பண்ணுவீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க, அந்த கிளைமேட்டை உணர்வீங்க.
ம், ம். ம்.
The same way நீங்கள் எந்த ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தில் அனுபவமுடைய ஊழியக்காரத்தில் இருக்கீங்களோ அதே அனுபவம் உங்களுக்குள்ள இம்பார்ட்டேஷன் ஆகும்.
ம். ம், ம், ம். ஸோ அந்த இருக்கிற இடத்த பொறுத்து மாறுன்றீங்க.
ஆமாம், ஒரு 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 ஆள் எப்படிப்பட்டதான சபையை தெரிந்து கொள்ளணும்.
ம், ம்.
ஈவன் பெந்தகோஸ்துல கூட இந்த மாதிரி ஒரு வயலண்ட்டுக்கா இந்த மாதிரி ஒரு டீப்பாக போகிறவங்க ரொம்ப குறைச்ச பேர் தான் இருக்காங்க.
ம், ம்.
பெந்தகோஸ்து அந்நிய பாஷை பேசுவாங்க, கொஞ்ச நேரம் அப்படி விட்டுருவாங்க, அதுக்கப்புறமா எதனா சுகம் அப்படி போயிடுவாங்க.
ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு வர்ற ஆட்கள் ரொம்ப குறைச்சி. இங்கே நான் என்னுடைய சபையில நான் மணி மிரக்கல்லாம் பார்த்துருக்கேன், விசுவாசங்கள் பார்த்துருக்கேன்.
ஆ. ஓ! மணி மிராக்கிள்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நான்
மணி மிராக்கிள்னா உங்க லைஃப்ல எதுவும் நடந்திருக்கா அந்த மாரிலாம்?
நடந்திருக்கு.
ஆமா. மிராக்கிள் மணி.
ஆமாம், மிரக்கல் மணி என்னுடைய பர்சனல் லைஃப்பில் நடந்திருக்கு.
என்ன மாரி ஏதாவது ஒரு சம்பவம்?
நான் அந்த ஊருக்கு போகும்போது பேக்கில் கையில் காசு இல்லை.
ம். சரி.
அதுக்கப்புறமா ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண மொத்தம் தேடியாச்சு.
சரி.
எனக்கு ஊருக்கு போகணும். அப்போ ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் உன் பைய பாருன்னு சொன்னார். பைய பார்த்துருந்தா அதில் காசு இருந்துச்சு.
ஆ.
ஆமாம்,
ஓ! அது மாரி ஏதோ ஒரு முறை 2 முறை நடந்திருக்கா? நெறைய ஃப்ரீக்வென்ட்டா?
என்னுடைய வாழ்க்கையில் 1, 2 முறை வந்திருக்குது.
ஆ,
நான் ஜெபம் பண்ணும்போது மாத்திரம் நிறைய எங்கள் சபையில் நிறைய பேர் மீட்டிங்கில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆ, ஆ. ஓ! மிராக்கிள் மணி.
என்னால் நம்ப முடியல,
ஆ, ஆ, ஆ.
நிறைய சொல்லியிருக்காங்க.
Okay, okay, okay. ஓ! உங்களால நம்ப முடியாத அளவுக்கு மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், நானே அவங்கள டவுட் போட்டு, இல்லை நீ பாரு, நீ மறந்துட்டு பேசுகிற, எடுத்துகிட்டு வந்துட்டு பேசுகிற, என்னால் நம்ப முடியல.
சரி, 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 சரி. அப்படி ஏதாவது என்ன சம்பவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு டக்குன்னு?
ஒரு அம்மா பாட்டு புஸ்தகம் சாங்ஸ் புக்கில் ஒரு 100 ரூபா எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்துருக்கு.
அ, அ. சரி, சரி.
அது இந்த ப்ரேயர் ஆயில் வாங்குறதுக்காக வந்துச்சாம், அவங்க பிள்ளைங்களுக்கு நல்லா இருந்தது.
சரி. ஓகே.
அதே மாதிரி காணிக்கையில் போட்டுச்சு, வேறு காசே இல்லையா.
சரி, சரி, சரி.
இப்போ நான் ப்ரேயர் ஆயில் எப்படி வாங்குறது, அவர்கிட்ட போய் எப்படி கேட்குறது, கொடுப்பாரா கொடுக்கலான்னு சொல்லி இது பண்ணிட்டு, அந்த நேரத்தில் நான் ஊழியக்கார இயேசு நாமத்தில் ஊழியக்கார தேவதூதர்களை நான் விடுதலை பண்ணுறேன்னு சொல்லி ஜெபம் பண்ணேன்.
ம். சரி. சரி, சரி.
இந்த நேரத்தில் நான் கண்கூடாக பார்த்தேன், கர்த்தர் சாட்சி, ஒரு தேவதூதர் வந்து பணத்தை வைக்கிறத பார்த்தேன்.
ம், ம். ம், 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 ம்.
அந்த அம்மா அந்த டிவி பக்கத்தில் நின்றுச்சு அந்த சர்ச்சில்.
சரி, சரி.
உங்கள் பாட்டு புஸ்தகத்தை பாருங்கன்னு சொன்னேன்.
ஆ,
பார்த்தா அதில் 2 100 ரூபா நோட்டு இருந்துச்சு.
ஆ. 2 ரூ. 100 நோட்டு. ஆ.
ஆமாம், அதை பார்த்து அது அப்படியே குதிச்சிருச்சு. ஆச்சரியம். ஏன்னா பாட்டு புஸ்தகம்னா இவ்வளோ இவ்வளோ இருக்காதுல்ல, சின்ன பாட்டு புஸ்தகம்.
ஆமாமாமா.
அது ரூ. 100 தான் கொண்டு வந்துச்சாம். அந்த மாதிரி நிறைய முறை நடந்திருக்குது.
ஆ. ஆ. <laughs> ஸோ அந்த அனுபவங்கள்லாம் நிறைய இருக்கு.
ஆமாம்.
பட் இன்னைக்கு காலகட்டத்தில பார்த்தீங்கன்னா, நெறைய பார்க்குறீங்க. உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, டாக்ட்ரின் வைஸ் நிறைய பிரிய ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த இது இப்போ ஹைப்பர் கிரேஸு, ஃபெய்த்து, ப்ராஸ்பரிட்டி நான் நிறைய பிரிய ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இந்த மாரி இந்த டாக்ட்ரின் பத்திலாம் உங்களுடைய கருத்து என்ன?